ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி தான் காட்டுறாங்க. ஆதி வந்து ஏதோ நம்மக்கிட்ட வந்து இவங்க மறைக்கிறாங்களோ தோணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா டாக்டர் இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே அவங்க வந்து தன்னை பற்றின அதாவது டெஸ்டெல்லாம் எடுத்திருப்பாங்களா என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட்டை வந்து தேடிட்டு இருக்கவும் அப்போ அவங்கள பற்றின ஒரு பென்ட்ரைவர் வந்து கிடைக்குது. அதில் அவங்க பேர் எழுதிருக்கவும் உடனே பார்த்தோம்னா ஆதி வந்து அந்த பென்ட்ரைவரை போட்டு அவங்க லேப்டாப்பில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதி வந்து தூக்கத்தில் போய் தன்னை பற்றின கடந்த கால வாழ்க்கையெல்லாம் பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதை பற்றி ஆதி சொல்கிறதுக்காக வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா பாரதியில் அவங்க மித்ரா வந்திருந்தாங்க. மித்ரா பார்த்ததுமே ஆதி ஐயோ மித்ரா வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென்ட்ரைவரை வந்து அடுத்ததான் அவங்க பார்க்காம அந்த பென்ட்ரைவரை எடுத்து அவங்க பாக்கெட்டுக்குள்ளே போட்டு வச்சிருந்தாங்க. உடனே மித்ரா கேட்குறாங்க, எதுக்காக ஆதி இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடவும் உடனே ஏதோ சொல்லி அவங்க சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து மித்ரா சொல்றாங்க, வாங்க ஆதி நம்மளை போக சொல்லிட்டாங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஆதி அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாரதி தான் கூட வரணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பாரதி அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மித்ரா சொல்றாங்க, ஆதி அவங்க எல்லாருமே நம்ம கூட நம்ம வீட்டுக்கு தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி வந்து மித்ராவை பாக்குறாங்க. உடனே வந்து மித்ரா சொல்றாங்க, ஆமா பாரதி நம்ம கூட வரமாட்டேன்னு சொன்னாங்க, ஆனா அவங்க கிட்ட நான் பேசி எடுத்து நான் சம்மதிக்க வச்சுட்டேன், நம்ம திரும்பவும் எல்லாருமே ஒரே வீட்டில தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி ஆதி என் கூட கார்ல ஏறுங்க அப்படிங்கும்போது ஆதி வந்து மித்ரா கூட கார்ல ஏறாம அவங்க பாரதி கூட கார்ல வர்றதுக்காக அவங்க ஆசைப்படுறாங்க. அது மித்ரா வந்து கவனிச்சிருந்தாங்க. சரி ஆதி உங்களுக்காக நான் தனியா ஒரு காரை அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்க அந்த கார்ல வந்துருங்க அப்படிங்கவும் உடனே ஆதியும் சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு காரை வந்து அவங்க ஏற்பாடு பண்றாங்க. அப்போ ஆதி நீங்க இந்த கார்ல ஏறிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதியே வந்து அந்த காரை ஓட்டிட்டு வர மாதிரி இருக்குது. இன்னொரு கார்ல பார்த்தோம்னா பாரதி அவங்க ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு கார்ல பார்த்தோம்னா சுதாகர், மித்ரா, மீனா அவங்க அம்மா எல்லாரும் அவங்க இன்னொரு கார்ல வந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து சுதாகர் வந்து மித்ராவை பத்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மித்ராவும் சுதாகரை பத்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே தனித்தனியா கார்ல வந்துட்டு இருக்கவும் உடனே வந்து சுதாகர் வந்து மித்ரா கிட்ட கண்ணை காட்டுறாங்க. உடனே மித்ராவும் சிரிச்சுக்கிட்டே அவங்க பார்த்தோம்னா சில ஆட்கள் வந்து அவங்க ரெடியா இருக்கிறாங்க. அதாவது பாரதியோட கதையை முடிச்சிட சொல்லி அவங்க எல்லா ஏற்பாடோட அவங்க வந்து அவங்கள வர சொல்லியிருக்காங்க போலுக்கு. அதனால இந்த இடத்த நோக்கி தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு மித்ரா வந்து அவங்ககிட்ட சொல்றதுக்காக மித்ரா வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன எல்லாரும் ரெடியா இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது ஆமா மேடம் நீங்க சொன்ன மாதிரிக்கே நீங்க வரக்கூடிய வழியில தான் நாங்கள் ரெடியா இருக்கிறோம், அவங்க எந்த கார்ல வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ அந்த கார் கலர் எல்லாமே அவங்க சொல்றாங்க. இந்த கார்ல தான் அவங்க ஃபேமிலியோட வந்திருக்கிறாங்க, அவளுடைய கதையை முடிச்சிருங்க கணம் கச்சிதம்மா அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்க சொன்ன மாதிரிக்கே நாங்கள் முடிச்சிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படிங்கும்போது மித்ராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து சிரிச்சுக்கிட்டு சுதாகர்கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரிக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் சுதாகரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அங்கே பாரதி தான் காட்டுறாங்க. அப்போ பாரதி கிட்ட அவங்க அம்மாவும் பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம திரும்பவும் வந்து மித்ராவோட வீட்டுக்கு போகிறது சரிதானா, நம்ம மித்ராவோட வீட்டுக்கு போகாம நம்ம பாட்டுக்கு பேசாம நம்ம வழியை பார்த்துட்டு நம்ம தனியாக போயிடலாம்ல அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து பாரதி சொல்றாங்க, எங்க பாருங்க, நான் ஒன்றும் மித்ராவுக்காக போகல, ஆதி வந்து உடம்பு குணமடையணும், அதுக்காக தான் நாங்கள் போறோம் அப்படிங்கும்போது நீ என்னமோ நீ சொல்ற, ஆனால் சரிப்பட்டு வராதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏற்கனவே அந்த மித்ராவோட அண்ணியும் அவங்க அம்மாவும் என்னெல்லாம் நம்மளை அவமானப்படுத்துனாங்க, திரும்பவும் நம்ம அவங்க வீட்டுக்கு போகணுமா, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு பாரதியோட அம்மாவும் பாட்டியும் சொல்லிட்டு இருக்கவும் இப்போ பாரதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எனக்காக கண்டிப்பாக நம்ம திரும்பவும் அந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும், எனக்காக நீங்கள் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தீரணும் அப்படிங்கும்போது நாங்கள் இதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும், உனக்காக நாங்கள் இத்தனை நாள் இருந்தது போறாதா என்ன அப்படின்னு சொல்லும் போது உடனே பாரதி வந்து அவங்க பாட்டியை திட்டுறாங்க. ஏன் பாட்டி நீங்கள் இந்த நான் சொன்னால் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமாம்மா நீ சொல்லி நாங்கள் கேட்டதெல்லாம் போறாதா என்ன, திரும்பவுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் என்னமோ போ, நான் சொன்னாக்கி நீ கேட்க மாட்டேங்கிற, எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரணும்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ஆதித்யாவும் சொல்கிறாங்க, ஆமாம்மா எனக்கு அங்கே போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை, நம்ம வேற வீட்டுக்கு போயிடலாமா, நான் சொல்கிறது கேளுங்கம்மா அப்படிங்கவும் உடனே வந்து பாரதி ஆதித்யாவை திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு ஆதித்யா, அம்மா சொன்னால் நீ கேட்டுப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா இந்த ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நான் சொல்கிறத கேளுங்கம்மா, நம்ம திரும்பவும் அங்கே போக வேண்டாம்மா, எனக்கு அங்கே போகிறதுல கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பாரதி சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக நம்ம அங்கே போய் தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மித்ரா அனுப்பின ஆள்க வந்து அவங்க பாரதி வந்து காரில் வந்துட்டு இருக்காங்களா, அந்த காரை வந்து அவங்க வழிமறிச்சிருந்தாங்க. வழிமறிச்சதுமே எல்லாரும் கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாரதி அவங்க குடும்பமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்கெல்லாம் யார், எதுக்காக அந்த காரை வழிமறிச்சிட்டு இருக்கிறாங்க என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க இருந்து அந்த காரை ஓட்டிட்டு வந்து டிரைவர் வந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. ஆனா பாரதியோட மொத்த குடும்பமும் அவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிடவும் அப்போ பாரதி வந்து பயந்து போய் நிக்கிறாங்க. இங்க பாருங்க, எங்களை தயவு செய்து விட்டுருங்க, நீங்களாம் யாரு, எதுக்காக இங்க இந்த மாதிரிக்கு வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ பார்க்கும்போது அவங்க பார்த்தோம்னா நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்காகலாம் வரல, உங்க கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கவும் உடனே பாரதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ பார்த்தோம்னா லதா வந்து கரெக்டாக ஆதிக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி அதாவது அவங்க மெசேஜ் அனுப்பி விட்டுருந்தாங்க, எங்களுக்கு ஆபத்தே எங்களை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விட்டுறவும் அதை வந்து ஆதி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்னாச்சுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஃபாஸ்ட்டாக அங்கே வராங்க. எங்கே பார்த்தோம்னா பாரதியை வந்து அவங்க கதையை முடிக்கிறதுக்காக பக்கத்தில் வரவும் கரெக்டாக வந்து ஆதி வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. தடுத்து நிறுத்திருந்தது மட்டும் இல்லாமல் அவங்கள பட்டு அடி அடின்னு அடிச்சு அவங்க வெளுத்து வாங்கியிருந்தாங்க. எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி வந்து தப்பிச்சா போறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடிடவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து பாரதி வந்து பக்கத்தில் வராங்க. வரும்போது ஒருத்தன் வந்து பாரதியோட கதையை முடிக்கிறதுக்காக ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்துட்டு வரவும் கரெக்டாக வந்து பாரதியை அவங்க தடுத்து நிறுத்திட்டு அவங்க வந்து அதாவது பாரதியோட கையை பிடிச்சிட்டு அவங்க இழுத்துருந்தாங்க. இதனால வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து விழுந்துடவும் இதை பார்த்துட்டு பாரதியோட பாட்டியும் அம்மாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாலே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த ஆளும் தாங்க வந்து கிளம்பி ஓடி இருந்தாரு. நம்ம வந்து ஆதிக்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான் சொல்லிக்கிட்டு எல்லாருமே தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. அப்போ பாரதியும் ஆதியும் வந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
எப்படியாவது சீக்கிரமாவே இவங்க இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேரணுமே, என்ன நடக்க போதோ தெரியல. அங்க பாத்தியா, பாரதிக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்துனா கரெக்டான நேரத்துல ஆதி வந்து காப்பாத்திட்டான். இதுல இருந்து தெரியலையா கடவுள் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் ஆசைப்படுறான். ஆனா அந்த மித்ரா தான் இந்த மாதிரிலாம் ஒன்று சேர விட மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கவும், இங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே மித்ரா வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னாச்சு, நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் கணம் கச்சிதமா முடிச்சிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ இல்ல மேடம் முடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அந்த ஆதி வந்து அதாவது ஆதி சார் வந்து பாரதியை காப்பாத்திட்டாரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா மேடம் அவர்கிட்ட வந்து நாங்க அடி வாங்கிட்டு வந்ததா மிச்சம், தயவு செய்து எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. அப்ப மித்ரா வந்து எரிச்சலோட அவங்க திட்டிக்கிட்டு இருக்கவும் சுதாகர் வந்து கேக்குறாங்க, என்ன மித்ரா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, வழக்கம் போல சொதப்பிட்டாங்க, அந்த பாரதியை ஆதி வந்து காப்பாத்திட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதியும் ஆதியும் ஒண்ணு சேர்ந்து ஒரே கார்ல வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கார்ல இறங்குறாங்க. இறங்குனதை பார்த்ததுமே மித்ராவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இவளுடைய கதை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கு ரெண்டு பேரும் ஒரே கார்ல வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைவோம். அடுத்து பார்த்தோம்னா வந்து மித்ரா வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்காக வராங்க. உடனே வந்து ஆதி சொல்றாங்க, பாரதிக்கு சேர்த்து நீ ஆரத்தி எடு, அவங்க ஒரு ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறாங்க அப்படிங்கவும் மித்ரா கையாலேயே ஆதிக்கும் பாரதிக்கும் சேர்த்து அவங்க ஆரத்தி எடுக்கிறாங்க. இதனால ரொம்பவே எரிச்சலோடு இருக்கவும் இதை பார்த்துட்டு பாரதியோட பாட்டியும் அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அப்போ வாங்க பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஆதி கிட்ட வந்து பென்ட்ரைவ் இருக்குல்ல, அதை வந்து அவங்க போட்டு பார்ப்பாங்களா? போட்டு பார்த்தாக்கி பாரதிக்கு எனக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய கடந்த வாழ்க்கையை பத்தி அவங்க முத்துலட்சுமிகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த பென்ட்ரைவ்ல வந்து அவங்க போட்டு பார்த்தா அந்த உண்மையை வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டாக்கி அடுத்ததான் ஆதி எடுக்கிற முடிவு என்னவா இருக்கும்? அதே மாதிரிக்கு முத்துலட்சுமி கிட்டையும் அவங்க பாரதி கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது பாரதி வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா முத்துலட்சுமி வந்து உண்மையை போட்டு உடைப்பாங்களா? ஆமா, ஏற்கனவே பாரதிக்கு உங்களுக்கு கல்யாணம் நடந்து போச்சுது, ஆனா அந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு பாரதி என்னை தடுத்துட்டான்னு சொல்லுவாங்க.